இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் அண்ணன் வீடு பால் காய்ச்சின வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பால் காய்ச்சறதுக்கு முத நாள் நைட்டேவும் கொஞ்சம் கெஸ்ட்டுகள்லாம் வந்துட்டாங்க. அவங்களுமே ஒரு 10-20 பேர்கிட்ட வந்துட்டாங்க. அவங்களுக்கு நைட் சாப்பாடெலாம் கொடுத்துட்டு ஒரு 10-11 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதெல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் ஒரு கிலோவுக்கு மேலே பூ வாங்கியிருந்தோம். அந்த பூவெல்லாம் கட்டிட்டு அந்தான்ட்டு ஒரு 1:30க்கு மேலே கோலம் போட ஆரம்பித்தோங்க. கோலம் போட ஆரம்பித்தா அதுவேவும் 2 மணி ஆயிடுச்சுங்க. 2, 2:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் இவங்கெல்லாம் நிலமாலையெல்லாம் அது கட்டி வச்சுருவோம், நிலமாலையெல்லாம் போட்டு விட்ருவோம். அப்புறம் விடிய மொதல் போட்டோம்னா நம்மளுக்கு லேட்டாகும், நம்ம கிளம்புறதுக்கு லேட்டாகுன்ட்டு நிலமாலையெல்லாம் அவங்களும் ரெடி பண்ணி அங்கே நிலையிலலாம் மாலையெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளேயே நான் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அந்நேரத்தில் ஒரு 2, 2:30 போல் ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போய் ஒரு 3 மணிக்கு படுத்தேங்க. 3 மணிக்கு படுத்தா 4 மணிக்கு மறுபடியும் எந்திரிச்சு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு ஃபஸ்ட்டு நிறக்குடமும் உப்பும் உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு அப்புறம் பழங்கள் இதெல்லாம் கொண்டு போய் வச்சோம். வச்சு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றுறதுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அதெல்லாம் கொஞ்சம் விளக்குக்கிட்ட டெக்கரேஷன் வேறு கொஞ்சம் பூவெல்லாம் வச்சு அந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படியே பார்த்திங்கன்னா 5:30 ஆயிடுச்சுங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி பால் காய்ச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதே போல் 5:30 ஆன உடனே அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு ஆளுக்களை கூப்பிட்டு விளக்கு ஏற்றினோம். ஃபஸ்ட்டு என்னோடய மருமகன் தான் ஏற்றுனான். அவன் தான் வீட்டு ஓனரு, வருங்கால ஓனர் இல்லையா, அவன் தான் ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றுனான். அதுக்கப்புறம் என்னோடய பொண்ணு ஏற்றுனா. அதுக்கப்புறம் நான் போய் விளக்கு ஏற்றுனேங்க. அப்புறம் இன்னொரு தம்பி ஒருத்தர் ஏற்றுனா. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி எல்லாருமே ஏற்றுனா பிறகு தாங்க வீடு அப்படியே பார்க்குறதுக்கே மங்களகரமாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. மனசுக்கு நிம்மதியாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பால்லாம் ஊற்றி அதெல்லாம் பால்லாம் ஊற்றி அடுப்பில் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பால் பொங்க ஆரம்பிச்சிச்சுங்க. நல்லா மனசுக்கு திருப்தியாகவும் பால் நல்லா பொங்கிச்சுங்க. அது எப்படா பொங்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலாக காத்துக்கிட்டு இருந்தோம். அது பொங்கி நல்லாவே வழிஞ்சிச்சு. எங்கள் மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ப்ரேயர் வச்சுட்டு பால் நல்லா எல்லாருக்குமே எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஃபாதர் சொன்னார், வெறும் பாலை கொடுக்குறத விட இந்த வாழைப்பழம் இருக்குல்ல அதை கட் பண்ணி எல்லாருக்குமே சேர்த்து நீங்கள் கொடுங்க அப்படின்றாரு. அதே போலயே எல்லாருக்கும் கொடுத்தோம். அப்புறம் ஃபஸ்ட்டு மொய் எங்கள் அண்ணனுக்கு நான் தான் வைக்கணும்னு இருந்து அதே போலயே ஃபஸ்ட்டு மொய் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் கிஃப்ட்டு மற்ற கிஃப்டெல்லாம் அவங்களுக்கு வந்துச்சு. அதுதான் எங்கள் அண்ணன் ஃபேமிலிங்க. எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணனோட பையன். மற்றவங்களாம் அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளேயும் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு போனோம். அதுக்குள்ளேயும் ரிப்பன் கட்டுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் 3 ஃபாதர் இருந்ததுனால ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு ஃபாதராகவும் எல்லா ரூமுக்குமே நல்லா ரிப்பன் கட் பண்ணி நல்லா ப்ரேயர் வச்சு சிலுவை போட்டாங்க. அப்புறம் நாங்களுமே ஒரு ரூமில் ரிப்பன் கட் பண்ணிவிட்டு சிலுவை போட்டுட்டு ப்ரேயர் பண்ணிட்டோம். அப்புறம் எல்லாருமே சேர்ந்து மறுபடியும் ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மதியானம் லஞ்சு, நைட் சாப்பாடு, காலை டிஃபன் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுங்க. பால் காய்ச்சும் எங்கள் மனசுக்கு திருப்தியாக சந்தோஷமாக நல்லபடியாக முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.